Tharangambadi தாலுகாவில் கொட்டி தீர்க்கும் அதிக கனமழை, பழமையான வீடு இடிந்து விழும் பதைபதைக்க வைக்கும் காட்சி. வருவாய்த்துறை நேரில் ஆய்வு. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார்கோவில் ஒன்றியம் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த 2 நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. தரங்கம்பாடி மற்றும் பொறையார், தில்லையாடி, திருக்காலாச்சேரி, திருக்கடையூர் மற்றும் கடலோர பகுதிகளில் அதிக கனமழையும் பெய்து வருகிறது. பல்வேறு பகுதிகளில் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. பல்வேறு பகுதிகளில் குடியிருப்புகளை தண்ணீர் சூழ்ந்துள்ளது. இந்நிலையில் திருக்காலச்சேரி ஊராட்சி பாலூர் கிராமம் தெற்கு தெருவில் சுமார் 150 ஆண்டுகளுக்கும் மேலான பெரிய பழமையான வீடு கனமழை காரணமாக திடீரென இடிந்து விழுந்தது. முன்பகுதிகள் முழுவதும் இடிந்து விழுந்தது. வீடு இடிந்தது அருகில் இருந்த மின்கம்பிகள் மீது விழுந்து மின் கம்பிகளும் அறுந்தது. அதிர்ஷ்டவசமாக உயிர் சேதம் ஏற்படவில்லை. இந்த பழமையான வீட்டில் பொன்னுதுரை, நீதிராஜன், லலிதா உள்ளிட்ட 3 குடும்பத்தினர் வீட்டின் பின்பகுதியில் இருந்ததால் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியுள்ளனர். வீடு இடிந்து விழும் பதபதைக்க வைக்கும் வீடியோ காட்சி சமூக வலைதளத்தில் பரவியது. பரபரப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் விபத்து குறித்து வருவாய்த்துறை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்துள்ளனர். வீட்டில் குடியிருந்தவர்களை பாதுகாப்பாக மாற்று இடத்திற்கு அப்புறப்படுத்தினர். பழமையான வீடு திடீரென இடிந்து விழுவதை பார்த்த அப்பகுதி மக்கள் அதிர்ச்சி அடைந்தனர்.
இருமா கேட்குறேம்மா அவன்.
என்னம்மா?
என்னாச்சு?
என்ன கரண்ட் நிப்பாட்ட? வாமா உள்ள. உள்ள வாமா.
ஓத்தா கரண்ட் நிப்பாட்ட சொன்னா புண்டா போகணும்.
உள்ள போங்க. தம்பி, பெரிய தம்பி, இந்தாண்ட வா தம்பி, இந்தாண்ட வாங்க. இந்தாண்ட வாங்க. போ. உள்ள போ.